ராம ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம். ஆஞ்சநேயனே ஆஞ்சநேயனே அஞ்சனை தனையா ஆஞ்சநேயனே. ஸ்ரீராம கீதம் பாடும் ஆஞ்சநேயனே, சீதாராமதூதனாக வந்த ஆஞ்சநேயனே. ராம ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம். பொல்லாத ராவணன் லங்கேசனை ஒரு துரும்பாய் நினைத்த ஆஞ்சநேயனே. பொல்லாத ராவணன் லங்கேசனை ஒரு துரும்பாய் நினைத்த ஆஞ்சநேயனே. ராம ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம். சஞ்சீவி கொண்டு வந்த ஆஞ்சநேயனே, என்றும் சிரஞ்சீவியாய் வாழும் ஆஞ்சநேயனே. சஞ்சீவி கொண்டு வந்த ஆஞ்சநேயனே, என்றும் சிரஞ்சீவியாய் வாழும் ஆஞ்சநேயனே. ராம ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 ராம்.